Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவில் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை விரும்பி உண்ணக்கூடிய ஒரு உணவுப் பொருளாக பானிபூரி இப்போது ஆகிவிட்டது. முதல்லலாம் வட மாநிலங்கள்ல தான் பானிபூரி ரொம்ப ஃபேமஸா இருந்துச்சு. இப்ப தென் மாநிலங்கள் tamilnadu, karnadaka, ஆந்திரா போன்ற எல்லா மாநிலங்கள்லயும் பானிபூரியை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. பானிபூரி கடைகள் இல்லாத தெருக்களே பார்க்க முடியாதுங்கிற ஒரு நிலையில தான் இப்போது இருக்கு. இந்த மாதிரி அனைவராலும் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த பானிபூரியில உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய, அதாவது புற்றுநோய் ஏற்படுத்தக்கூடிய காரணிகள் வந்து சேர்க்கிறாங்க அப்படின்னு கண்டறிஞ்சிருக்காங்க. சில மாதங்களுக்கு முன்பு karnadakaவில வந்து இந்த ரோட் சைட் ஷாப்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, தெருவோர கடைகள்ல எல்லாம் விற்கக்கூடிய உணவுப் பொருட்களுடைய மாதிரிகளை வந்து சேகரித்து ஆய்வு நடத்திருக்காங்க. இந்த ஆய்வறிக்கையில அதில் வந்து அளவுக்கு அதிகமாக ரசாயன பொருட்கள் வந்து கலக்கப்படுறதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதன் காரணமாக karnadakaவில் தற்போது கோபி மஞ்சூரியன், கபாப், அதுக்கப்புறம் வந்து பஞ்சு மிட்டாய் போன்ற பொருட்களில் செயற்கை ரசாயன பொருட்கள் வந்து கலக்கக்கூடாது அப்படின்னு உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. இந்த நிலையில மறுபடியும் karnadakaவில இந்த பானிபூரியில் கலக்கக்கூடிய அந்த நீர் மற்றும் மசாலாவில் வந்து செயற்கையா நிறம் கொடுக்கக்கூடிய செயற்கை ரசாயன பொருட்கள் வந்து கலக்கப்படுறது அப்படின்னு ஒரு புகார் வந்திருந்துச்சு. இதன் அடிப்படையில் வந்து ரோட் சைட்ல இருக்கிற கடையில இருந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல வரைக்கும் இருக்கிற எல்லா பானிபூரி கடைகளிலும் அவர்கள் வந்து மாதிரியை வந்து சேகரித்து அதை வந்து ஆய்வுக்கு உள்ளாக்கி இருந்தாங்க. இந்த ஆய்வின் முடிவில் கிட்டத்தட்ட இருநூற்றி எழுபத்தி ஆறு மாதிரிகள்ல நாற்பத்தி ஒரு மாதிரிகள்ல வந்து இந்த செயற்கை கலரூட்டுவதற்கான ரசாயன பொருள் கலந்திருக்காங்க. இந்த மாதிரிகளில் கலக்கப்பட்ட ரசாயன பொருட்களை வந்து மனிதன் உண்பதற்கு தகுதியற்ற பொருட்களை தான் வந்து கலந்திருக்காங்க. இதன் மூலம் புற்றுநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக உள்ளது அப்படின்னு சொல்லி கண்டறிஞ்சிருக்காங்க. இது குறித்து அந்த மாநிலத்துடைய உணவு பாதுகாப்புத்துறை ஆணையர் ஸ்ரீனிவாஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த தகவல் வந்து எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்குது, அதனால karnadakaவில பானிபூரியை வந்து தடை செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு karnadaka உணவுத்துறை அமைச்சரும் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, karnadaka அரசு வந்து மக்களுக்கு பாதுகாப்பான உணவை வழங்குவதில் வந்து முன்னிலையில இருக்கிறோம், மனிதன் உண்பதற்கு தகுதியற்ற உணவுகள் எல்லாம் வந்து நாங்க தவிர்க்க போறோம், அதனால இதற்கு தடை விதிப்பதற்காக ஆலோசனை நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையடுத்து தமிழகத்திலும் பானிபூரியில் ஊற்றக்கூடிய அந்த மசாலா நீரில் வந்து செயற்கை ரசாயனம், அதாவது கிரீன் ஆப்பிள் டை வந்து கலக்குறாங்க அப்படின்னு நிறைய புகார்கள் எழுந்த வண்ணம் இருந்துச்சு. இதற்காக தமிழக உணவு பாதுகாப்புத்துறை வந்து ஒரு ஆணை பிறப்பிச்சாங்க. இதன் பொருட்டு மெரினா பீச்ல இருக்கக்கூடிய பானிபூரி கடைகள்ல வந்து மாதிரிகள் சேகரித்து அதை வந்து ஆய்வுக்கு உள்ளாக்கி இருக்கிறாங்க. இந்த ஆய்வு வந்து தமிழக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமார் தலைமையில வந்து நடைபெற்றது. இதற்குறித்து சதீஷ்குமார் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்புல என்ன கூறியிருந்தாங்க அப்படின்னா, பானிபூரி வந்து ஒரு நல்ல உணவுப் பொருள் தான், இதன் மூலம் வந்து மக்களுக்கு வந்து உற்சாகமும் சுறுசுறுப்பும் அதிகரிக்கிறது. ஆனா இப்போது இங்கு விற்கக்கூடிய பானிபூரிகள்லாம் வந்து தரமற்ற நிலையில வந்து விற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கையுறை ஒழுங்கா அணியாம வெறும் கைகளாலே வந்து அந்த பானிபூரியை உடைத்து அதில் வந்து அந்த மசாலா வெறும் கைகாலே போடுறாங்க. அந்த பானிபூரி நீரும் வந்து சுகாதாரமற்ற முறையில் வந்து தயாரிக்கப்படுது. அந்த மசாலாவிலும் அந்த மசாலா நீரிலும் வந்து நிறைய ரசாயன பொருட்கள் வந்து கலருக்காக கலக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில பானிபூரி கடைகளில் வந்து இரண்டு நாட்களுக்கு சேர்த்து வந்து அந்த மசாலா நீரை வந்து செஞ்சு வச்சிடறாங்க. இது வந்து உடலுக்கு வந்து தீங்கு விளைவிக்கக்கூடியதா இருக்கு. இதற்கான சோதனையை தான் நாங்கள் வந்து இன்று தொடங்கி இருக்கிறோம். தமிழகத்தில் அனைத்து இடங்களிலும் இந்த சோதனையை வந்து மேற்கொள்ள போறோம். யாரெல்லாம் சுகாதாரமற்ற முறையிலும் அதுக்கப்புறம் வந்து உணவு பாதுகாப்பு சட்டத்திற்கு விரோதமாகவும் இந்த ரசாயன பொருட்கள் எல்லாம் கலக்குறாங்களோ அவர்களெல்லாம் கண்டறிந்து அவர்களுடைய உரிமம் வந்து நீக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழகத்தில் பானிபூரி விற்பனை தடை செய்யப்படுமா? அனைத்து வயதினரும் விரும்பி உண்ணக்கூடிய இந்த பானிபூரியில் கலக்கப்படும் ரசாயன கலவைகள் தடுத்து நிறுத்தப்படுமா? பொறுத்திருந்து பார்க்கலாம் வாங்க.